தம்பி வா, வந்து வானத்தடு வா வா கேளு.
சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம் வணக்கம். வானம் அங்கால அங்கால கண்ணாடியை பார்த்து அங்கால சிக்னலை போட்டுட்டு எடு வானத்தை, சரியா?
இல்லை இந்த கண்ணாடியோ சார்?
ஆ அந்த கண்ணாடியை பார்த்துட்டு சிக்னல் எடு.
வட்டி வாங்க பொட்டி என்னண்டா பணி
அடே அங்கால கண்ணாடியில பின்னுக்கு வானம் வருதான்னு பார்த்துட்டு சிக்னலை போட்டுடு வா.
இல்லை சார், வேற இல்லையா?
ஆ அப்போ போட்டுட்டு எடு கரியன்.
சிக்னல் எனக்கு தெரியும், இதான் நான் சிக்னல் கொண்டு வந்தேன்னா அடுத்த சிக்னலை நூற்றி இருபது ஆக்கிட்டாங்க. சிக்னலை போடுறேன், எடுக்கிறேன், போடுறேன், எடு.
என்ன பண்ண செய்யறீங்க அங்கால?
சிக்னலை போட்டு எடுக்கிறேன் சார்.
ஏன் பிரஷையும் கொண்டு வந்து போட்டு எடுங்க அவன்.
ஐயோ கொண்டு வேற இல்லை சார்.
சிக்னல் அங்கால வானம் வர்றதுக்கு நீ வெளிக்கிட போறேன்னு அங்கால சிக்னலை போட்டுட்டு இங்க வானத்தை முன்னுக்கெடு.
சரி இதில் ஆ சரி எடு. என்ன சார் அடுத்த என்ன சார்?
அடுத்தது இங்க கிளச்சை பிடிச்சாண்டு பஸ் கியரை போடு, பஸ் கியரை போடு.
பிடிக்கிறது
அட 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 ஸ்டேரிங்க பிடிக்கிறா, கையால ஸ்டேரிங்க பிடிச்சானு காலால கிளச்சை போடு முதல்.
கால் மூன்று கம்பி கிடக்கு சார்.
இங்கால இங்கால கால இங்கால இங்க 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 ஸ்டேரிங்க இங்கால இருக்கிறா போடு போடு.
ஆ
அமத்து நல்லா நல்லா அமத்து அமத்தம்.
ஓ அடிக்காதீங்க, எனக்கு பிசர் வந்துடும் சார்.
ஆ
போகுது இல்லை.
ஆனா சொல்ற செய்தியா முதல்ல நல்லா அமத்து அமத்து.
ம்
இந்த ஒரு கையால வந்து கிளச்சை போடு, பஸ் கியரை போடு, பஸ் கியரை போடு. போ பஸ் கியரை போட இங்க நான் பஸ் அடிக்கிறியா? பஸ் கியரை போடுறான். ஆ போட்டியா?
ம் ம் ம்
கிளச்சடு, கிளச்சில் மெதுவாடு.
ம் இந்த மாதிரி ஓகே சார். ஆ
என்னடா வானம் அடே கேன் பிரேக்கை போடுறாங்க, can break ஏறாங்க முதல்ல. அது அட எறாண்டக்கு.
ஆ ஆ
ஆ
ம் சரி சார்.
மெதுவா எஸ்கலேட்டர் கொடு.
சரி சார். என்ன சார் போகுது இல்லை? டீசல் அடிக்கலையா? எங்கிட்ட காசு வாங்குறீங்க, டீசல் எல்லாம் அடிக்காம
அடே டீசல் எல்லாம் ஃபுல்லா இருக்கடா, வானத்துக்கு டீசல் அடிக்காம வண்டியில ஏறுவானாடா.
அப்ப என்ன சார் போகுது இல்லை?
அதான்டா எனக்கும் தெரியல. என்னடா
வேறு யாரும் உங்களுக்கு தெரிஞ்சா ஃபோன் பண்ணி கேளுங்க சார்.
ஒட்டனடா நக்கல் அடிக்கிறீங்க. நான் இந்த பம்பெல்லாம் பிடிச்சு கொள்ளா சரியா?
ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் போல.
ஏன் வாகனம் போயில? எல்லாம் செக் பண்ணி தானே கொண்டு நாங்க.
பாருங்க கண்ணாடி கிண்ணாடி எதுவும் திரும்ப போட மாட்டாங்க.
டேய் அடே அடே கீய போடாம இந்த வாகனமாடா போகணும். கீய போடுறாங்க வந்துட்டானுங்க எனக்கண்டு அறப்புற.
இவன் என்ன வந்து இல்லை எல்லாத்தையும் வெளியே தூக்கி போட சொல்றான். எனக்கு என்ன நான் போட்டு
அடே அடே என்னடா செய்யற பைத்தியக்காரா? அந்த கீய எடுத்து வானத்தை போட்டு வானத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க.
அடிக்காதீங்க சார். சரி சார் போடு இப்போ.
ஆ வந்தவரு எனக்குண்டு வாய்க்கிறாங்க பாரு. கிளச் அமர்த்தி பஸ் கியரை போடு.
சரி கிளச். ஆ மூன்றாவது முதலாவது.
இங்க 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 ஆ அமர்த்தி போடு போடு.
ஆ ம்
இந்த பஸ் கியர். ஆ ஆ மெது மெதுவா எடு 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 எடு.
சரி சார். ஆ வண்டி போகுது அப்பனே விநாயக பெருமானே.
ஏன் தேங்காய் உடைச்சு கற்பூரம் கொடுத்தேன் இதுல வச்சு
கொண்டு வரையில சார், உங்க வீட்டடியால போவோமா, எடுத்துட்டு போவோம்.
நம்பல் அடிக்காம ஒரு வானத்தை எடு எடு எடு.
ம் சரி சரி. என்னடா அப்ப அங்க ஒரு மாதிரி சொல்லி தந்தாங்க, இவன் இன்னொரு மாதிரி கிடக்கு.
என்னடா லேனது போன பழக போறேன்னு சொல்லி என்ன என்ன நடந்தது? என்ன ஜோசனையில வார என்ன நடந்தது அங்க?
இல்ல மச்சான், அங்க மூன்று கண்ணாடின்னு சொல்லி தந்தாங்க, உண்டு இஞ்சி ரெண்டு கண்ணாடி தான் கிடக்குது.
என்னடா மூன்று கண்ணாடி ரெண்டு கண்ணாடி என்ன சொல்ற?
இல்ல மச்சான், இதுல நடுவுல இதுலயே ஒரு கண்ணாடி ஒன்று வேற ஒண்ணு மாடா உன்னையில இல்ல மாத்திட்டாங்கடா உன்ன.
அட ஏன்டா நடுவுல கண்ணாடி இருக்கப்போ அதான் ரெண்டு பக்கத்துல ரெண்டு கண்ணாடி இருக்குதானே, அப்புறம் ஏன்டா நடுவுல ஒரு கண்ணாடி?
இல்ல மச்சான், இதுல ஒரு கண்ணாடி ஒன்று வரணும், நீ வேண மாட்டா. இதுல ஒரு கம்பி ஒன்று நட்டு இதுல ஒரு கண்ணாடி அடி மச்சான், போலீஸ் பிடிச்சிருவாங்கடா உன்னை.
அட என்னடா சொல்ற நீ? நான் சொல்ல எனக்கு ஒருத்தர் அப்படி சொல்ல இல்லையாடா வானம்
ஓ மாடா, இதுல ஒரு கண்ணாடி வரணும். சிலபஸ் மாறிட்டு மச்சான்.
என்னடா சொல்ற? சரியா
அடி போய்க்க மறக்க மறக்க விட நான் அதுல அடிப்போமே.
சரியாடா போய்க்குள்ள அடிச்சுட்டு போவோம். என்ன கட்ட மாதிரியா நீ என்ன காய்க்கிற? நானும் பாக்குறேன் எல்லா பைக்லயும் ரெண்டு கண்ணாடி தானே இருக்கு, நீ பைக்கா காரா சொல்ற?
சரி எடு சொல்லி தந்தாங்க மச்சான். நான் மூன்று கண்ணாடி என்று எனக்கு ஞாபகம் இருக்கு, மூன்று கண்ணாடி தான் வேணுமே.
அட என்னடா சொல்ற நீ? லேர்னர்ஸுக்கெல்லாம் போனி பழைய நீ எனக்கு படிப்பிக்கிறாங்க பார், அதுல என்ன போட்டிருக்காங்க சொல்லு பாப்போம்.
அது என்ன போட்டிருக்காங்க? அதுல மீன் விற்க கூடாது
டேய் மீன் விற்க கூடாதா? ஏன்டா பள்ளி வாசலண்டோடியா சொல்றியா மீன் விற்க கூடாது?
மச்சான். அங்க அது இல்ல மச்சான், அங்க பீம் பீம் அடிச்சுக்க அந்த அடிப்பாங்க, மீன் தர விற்பாங்க, அதை போட்டு வெட்டி இருக்காங்க பேர். மீன் தானே விற்க கூடாது அதுல.
டேய் மாறு ஆளடா நீ, அதுல மீன் விற்க கூடாதுன்னு போட்டு பாத்தியா? வேற லெவல்.
ஓ மச்சான், ஏன் சொல்லுவாங்க அதுல மீன் வித்தா மச்சான் இதுல வாகனங்கள் வரும், நாயல் பூனைகள் குறுக்க ஹவுசிக்கெல்லாம் வரும், அப்ப ஆக்சிடென்ட் நடக்கும் தானே
சரி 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 சரி. அப்ப நீ இதை பாரு இதை பாரு, இதுல போட்டிருக்காங்களோ இப்படி கார் உண்டு இப்படி இப்படி ஆடி போற மாதிரி, அப்படி என்ன என்ன சொல்லுவா பாப்பா?
மச்சான். அதுக்குள்ள போனா அந்த ஃபாஸ்ட் டைம் கேஸ் படம் பார்த்தீங்கன்னா அதுல போற மாதிரி சும்மா வள்ளிக்கு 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 போகணும்டா.
டேய் டேய் ஆடடா ஆடடா.
அதுல அப்படி போறதுக்கு தான் மச்சான் அதுல அப்படி போட்டிருக்கு
டேய் அதுல போனா வலிக்கிறமடா, அதுக்குடா போட்டிருக்காங்க. எனக்கு அப்படி தாண்டா சொன்னாங்க, நீ என்னடா கேட்கிற?
மச்சான். சிலபஸ் மாறிட்டு மச்சான், மாற ஆள் மச்சான், நீ எடு மச்சான் நீ.
சரி அங்க வேற அங்க வேற முப்பத்தஞ்சு போட்டிருக்கலோ, ஏன் முப்பத்தஞ்சு போட்டிருக்காங்களா அதுல?
ஏனென்றால் ஏர்போர்ட்ல முப்பத்தஞ்சு மார்க்ஸுக்கு மேல் எடுத்தாங்கன்னா அதுக்கால போகலாம். உனக்கு இருபத்தெட்டு நீ போகல, அது நேராக தான் போகணும்.
என்ன சொல்ற முப்பத்தஞ்சு மார்க்ஸ் மேலே எப்பண்டா உனக்கு இப்படி எல்லாம் சொல்லி தந்தவன்?
அடே சிலபஸ் மாறிட்டா முப்பத்தஞ்சு மேல் எடுத்தாக்கெல்லாம் போகணும். அதில் போட்டிருக்காங்க பாரு வடி, நீ நேராக தான் போகணும் மச்சான். நீ எடு நேரா,
இப்படி யாருன்ற நீ எங்க படிச்சு எந்த லேர்னர்ஸ்காரன் உனக்கு நல்லா அரைச்சிருக்கான் போல இருக்கு.
எடு நீ எடு.
அடே அங்க வேற அங்க வேற. சரி அவ்வளவு பெரிய பில்டிங் எல்லாம் போட்டிருக்காங்களோ, அதுக்கு முன்னுக்கு ஒரு கட்டில் படம் போட்டிருக்காங்களே, என்னன்னு சொல்லுவாப்போ?
ஓ அதுலதான் கட்டில் விற்கணும், அதுலதான் கட்டில் விற்கணும்
எந்த இடமாடா நீ? அது என்ன பில்டிங்னு தெரியுமா உனக்கு?
மச்சான். அந்த பில்டிங் கதையை விடு, நீ அந்த போட்டை பாரு, அதெல்லாம் கட்டில் விற்கணும் மச்சான். அதெல்லாம் கட்டில் எல்லாம் பழம் போட்டுருக்கல. உனக்கு தான் இப்போ கல்யாணம் வேற நடக்க போதில்ல, அதில் கட்டில் வாங்குவோமே.
டேய் அது ஹாஸ்பிட்டலாடா, புள்ள வர கேட்கல போவோம் ஹாஸ்பிட்டலுக்கு, நீ கட்டிலுக்கு பார்த்து நிற்கிறடா. அங்க கட்டில போட்டு சோப்பு குறி போட்டிருக்கேன்டா, அது ஹாஸ்பிட்டலாடா நீ?
ஏ மச்சான், அது சிவப்பு குறி buy one get one free, இன்று வாங்கினா இன்னொன்று ஃப்ரீ, அதுல தான் குறி போட்டிருக்காங்க. அதில் கட்டெல்லாம் விற்கிற உன்னை மாத்திட்டாங்க. நீ எடு மச்சான், மேலே லூசு மாய் காய்ச்சி நிற்கிறேன் மச்சான்.
இப்படி ஆக்கள் வந்து
இது எல்லாத்தையும் விடு, சுமையா பசிக்குது மச்சான். அந்த சவல் பிரியாணி சாப்பிட்டு போவோம் யாழ்ப்பாணத்துக்கு.
எங்கடா சவ பிரியாணி என்றா என்ன சவளை போட்டு பிரியாணி தின்றாங்களோ?
அது இல்லை மச்சான், அந்த சாப்பாடு செஞ்சு கொண்டு சவல் அள்ளி கொண்டு வந்து கொட்டு வாங்களே மேய்ச்சல். அதான்டா
என்னடா சீமெந்து தானேடா சவல் அள்ளி கொட்டுருவாங்க, சாப்பாடும் கொட்டுறாங்களோ?
நாங்க யாழ்ப்பாணத்துல சாப்பாடும் கொட்டுவோம், அதில் வாங்க அழகாக நண்டெல்லாம் உடைக்கிறாங்க தெரியுமா?
எங்கடா
அதான் சரி, நாங்கள் அதில் விடு மச்சான், நாங்கள் போவோம்.
எங்கடா எப்ப எங்கடா போக சொல்ற? எப்ப எங்கடா கதைக்கு?
அங்கே அதில் போட் போட்டிருக்கா பாரு, ஒரு சவலை தூக்கிட்டு போறார்
டேய் அது வேலை செய்யறாடா, நீ எதை பார்த்து அவ்வளவு நேரம் காய்ச்சி இருக்கிற?
மச்சான்.
அங்க வேலை நடக்குதாடா அதுக்குள்ள.
சிலபஸ் மாறிட்டு நீ சிலபஸ் மாறிட்டு அதான் சவல் பிரியாணி கேட்கிற நீ அதுக்கால விடு திரும்ப மச்சான்.
டேய் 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 வேலைடா டேய்,
இந்த போறப்பு தான் நல்லா
மூடிட்டு வாடா வைத்தியம் உளுத்தி விட்டானே கொண்டு. என்னடா இன்றைக்கு ரயல் டேட்டு வந்துட்டு பைக் பார்க்குறானு தெரியல. இன்றைக்கு நான் தான் ரெண்டு பேரையும் பார்க்கணும் போல இருக்கு. இன்னும் ரெண்டு காரும் இங்கே காட்டுறாங்க, அங்கால பைக்கும் பார்க்கணும், இன்னும் ஆட்டோவும் விடுறாங்க. எதை பார்க்கறது இன்றைக்கு? சரி மூண்டே நடுவே இருந்து பார்ப்போம். மூண்டே மூண்டே கதிரையை கொண்டாட்டே தம்பி, கதிரையை கொண்டு வந்து போடு. இதுல இந்த மூண்டே நான் தான் பார்க்க போறேனே.
அப்படி என்னடா அப்பா உங்க பூளைக்கு போட்டு விட்டாங்களே, நான் கொண்டு தெரியல. நானும் இன்றைக்கு சிக்னல் தான் கிடாக்கு சிக்னலை கொண்டு வந்து நான் தான் சரி இன்றைக்கு ஒருத்தர்ரா நிற்கிறார் போல வாட்டி அமைச்சு கொடுக்கலாமா? பாப்போம். பாட்டி ஒரு ஆள் தான் நிற்கிது. இந்த வாட்டி கொஞ்சம் டீசலான பாட்டியை தான் எனக்கு பரவாயில்ல, குட்டுப்பம்மா சரியா எட்டுப்பம்மா. அட்டி இப்போ வர கார் எடுக்க சொல்லிட்டான், என்ன செய்யறேன்னு தெரியல. அவன் பார்க்கலாம் பார்க்கல பார்க்கலையா அடுப்பம் கார் எடுப்பதை பார்க்குறான் பார்க்குறான். போ அடுத்தால் அடுத்தால் பட பண்ணுவேன் விடுறான் பண்ண போ அடுத்தால் அடுத்தால் அதிர்படி நீ நீ இல்லை எடுப்போம் அப்படி பார்க்குறான். அடுத்தால் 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 ஆ பார்க்கலையா எடுப்பேன் எடுப்பேன் டேய் போன என்ன அடிக்கடி பார்க்குறான். தம்பி நீங்கள் போங்க நீங்கள் போங்க, இங்கே ஆக்களும் இல்லை என்ன விடுறேன்னு தெரியல. பார்க்க போகிறான் அடுத்தது நான் தானே.
ஆட்டு அவன் அப்போதே இருந்து எல்லாரையும் முன்னு போ முன்னு போட்டு நிற்கிறான். ஆளை பார்த்தா லேனஸ்காரன் மாதிரியும் தெரியல, வெள்ளோடு போட வந்திருக்கான். ஆள் ரயிலுக்கு தான் வந்துருக்கு போல இருக்கு. பம்மி கண்ணுக்குது வாட்டி ஒரு கூப்பிடுறான். தம்பி டே அடுத்த நீ தான் வா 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 நீ தான் வானம் வரணும். எங்க பம்மி கண்ணுக்குற? ஆளே இல்லை, அதுக்குள்ள பின்னு போ பின்னு போட நிற்கிற.
சரி வணக்கம் சார். சிக்னல் எல்லாம் கொண்டு வந்தேன் நான், எல்லாம் கிடக்கு.
சிக்னல் கொண்டு வந்திருக்கானோ ஆட்டா அவன்.
ஆமாம் சார்.
சரி நம்பரை சொல்லு, என்ன நம்பர் உண்டு?
சைபர் எழுபத்தி ஏழு சார். மிச்சத்தை ஃபோன் பண்ணி கேட்குறீங்களா? மறந்துட்டேன்.
ஃபோன் பண்ணி கேட்குற. டே உண்டு ரயல் நம்பரை சொல்றேன், என்ன நம்பரடா?
முப்பத்தி ரெண்டு பி சார்.
ஆ சரி முப்பத்தி ரெண்டு பி. அடுத்த நீ தான் வானம் வரணும். சரி வானத்துக்கு வா வானத்துக்கு.
சார் நானும் நல்ல மார்க்ஸ் எல்லாம் எடுத்துறேன், ஓடி காட்டணுமா இதெல்லாம்?
டேய் மார்க்ஸ் எடுக்கிறது உனக்கு எல்போட் தாரத்துக்கு. இப்ப வானம் லைசன்ஸ் எடுக்க போறேன்டா ஓடித்தான் காட்டணும் கட்ட. நீ வானத்துக்கு ஏறு, சரியா?
சார் நான் எண்பது மார்க்ஸ் எல்லாம் எடுத்தேன் நான் சார். காணி கூட காட்டணுமா இது சின்ன என்ன சார் நீங்கள்?
நீ வானத்துக்கு ஏறு, வானத்துக்கு ஏறு. எண்பது மார்க்ஸ் எடுத்தவனோடா எக்ஸாமே நாற்பதுக்கு தான் வைப்பாங்க. இவன் என்னடா எண்பதுன்றான். பாப்பா மாலை போற ரயில் ஓடி காட்டணும் இன்றைக்கு. சரி தம்பி வா, வானத்தை ஏறு ஏறு எடு எடு.
ம் சரி இங்கே பாருங்களேன், கீ போட்டுண்ணே, இங்கே பாருங்க, கிளச் கிளச் அமர்த்துறேண்ணே, கியர் போட்டுண்ணே, ஹேண்ட் பிரேக் விடுறேண்ணே, பாருங்க இங்கே பாருங்களா,
ம் ம் சரியாடா சரியாடா வானத்தை எடுக்கு. என்ன
இங்கே பாருங்க, போகிறோம் போகிறோம். ம்
நல்லா தான் பழகி இருக்கான், பாசை போட்டு கொடுத்து விடுவோம். அது கொள்ளும் போல இருக்கு. தம்பி இங்கால இங்கால திரும்ப, இங்கால திரும்பிடு.
இப்போ என்னம்மா சார் மனசில் அதான்?
டேய் டேய் வானத்தை திரும்ப சொல்ல அடிவிட போகிற நீ என்ன ஆள்றா நீ? இப்பதான்டா பாஸ் போடலாம்னு யோசனை.
சரி ஓகே. ஆ
என்னடா நின்றுட்ட?
சார் சந்தியல்ல நிக்கணும் தானே, வாகனம் வரைக்கும் வாகனத்துக்கு இடம் கொடுக்கணும் தானே.
சந்தியல்ல சரி நிக்கிற, ஆனா ரோட்ல வாகனம் வேற மாதிரியே தெரியலையடா, ஏன்டா நின்றனே?
என்ன சார் நீங்கள் கண்ணாடி கொண்டு போனாங்க வேற வாகனம் வருது, மயில் வாகனம் வேற எங்களை ஊர்ல வாகனம் பண்ணா நாங்கள் சொல்றோம், நாங்கள் வாகனம் போட்டு பொறுங்க நீங்கள் அவசரப்பட்ட நிக்கிறீங்க.
அடே ஆட்டாடி இறங்கடா, முதல்ல வாகனத்தை விட்டுறாங்கடா.
சார் உண்மையா சார், உண்மையா வாகனம் தான் சார், வாகனத்துக்கு இடம் கொடுக்கணும், எங்களை ஊர்ல வாகனம் பண்ணான் சார் அவனை சொல்றேன்.
அடே டேய் இறங்கடா இறங்கடா, நல்ல ஆள்கிட்ட வந்து மாட்டிட்டேன், விடியவே பைத்தியக்காரன்ட்ட சிக்கிட்டேன்டா.
சார் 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 விடுங்க சார். Sir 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 வாங்க சார்.
இறங்க இறங்கடா இறங்கடா இறங்கடா.
சார் சார் ஐயோ
அடுத்த ஆள் அடுத்த ஆள் பார்க்க நல்லா மாதிரி இருக்கா, ஆனா பைத்தியக்காரனுங்களா இருக்கிறாங்க. அடுத்த ஆள் ஏறு ஏறு வாகனத்தை.
சார் வாகனம் போயிட்டு நான் போமா?
டேய் நீ என்ன போகலையாடா, போடா முதல் வெளியே.